ayurvedic research பற்றி நான் பேச போகிறேன். ஃபஸ்ட் இப்போது இப்போ தான் நம்ம வந்து ரிசர்ச் பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிருக்கோமானா கண்டிப்பாக கிடையாது. ஆல்ரெடி நம்ம ஆச்சாரியஸே வந்து ரிசர்ச் பண்ணி யோசித்து அவங்க ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணி எல்லாத்தையுமே நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனால் நம்ம மறந்ததை மற்றவங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக திருப்பி நம்ம ரிசர்ச் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியாக்காக இப்போ எல்லாருமே ஓடிட்டுருக்கோம். இன்னைக்கு இப்போ நம்ம ஃப்யூச்சரில் கூட ரிசர்ச்சை பற்றி ப பேசுவோம், இன்னும் நிறையா பண்ணுவோம். ஆனால் இப்போ ஸ்பார்க்குன்ட்டு நம்ம போன வருஷமும் நிறையா பண்ணோம் நம்ம காலேஜில் இருந்து, இந்த வருஷமும் நிறையா ஐடியாஸ் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ இது இதிலிருந்து என்னோட தாட் ப்ராசஸ் என்னன்னு கேட்டோம்னா, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்லேயும் ஸ்டூடெண்ட்குள்ளேயும் இருக்க தாட் ப்ராசஸ் வந்து டீச்சர்ஸ் கிட்ட போய் டீச்சர்ஸ்லேருந்து அடுத்த ஹையார்கி லெவலுக்கு போய் ஒரு ஃபுல் கம்யூனிட்டிக்குமே வந்து அந்த ஐடியா வந்து கரெக்டாக போய் சேரணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த ரிசர்ச் மெத்தடாலஜி அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கோட நா எய்மாக கூட இருக்குது. ஸோ நாங்கள் நம்ம சென்னைக்கு போயிருந்தப்போ ஒரு சார் அழகாக சொன்னார், நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் ஆயுர்வேதாலேருந்து வந்திருந்தார். நம்மளாலையும் வந்து ரோபோட்டிக் சர்ஜரிஸ் பற்றி யோசிக்க முடியும், ரோபோட்டிக் ஷா ஷாரசூத்ராஸ் பண்ணலாம், அண்ட் ரோபோட்டிக் ஹெமராக்ட ஹெமராக்டமி எல்லாமே நம்மளாலையும் யோசிக்க முடியும்னு அவங்களுக்கு காட்டணும் அப்படின்னு நமக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்குன்னு நம்ம ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது வந்து ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு. அது வந்து தான் அந்த ஐடியா மட்டும் வச்சுட்டு நம்மளால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாத்தோட எஃபர்ட்ஸும் எல்லாத்தோட நாலேஜும் நமக்கு தேவை. நாங்கள் போஸ்டிங்க்கு போயிரும் போயிருக்கும் போது கூட அங்கே சுஷ்ருதாவோட ஃபோட்டோ இருக்கும், ஆனால் அவங்களுக்கு சுஷ்ருதான்னு தெரியாது. எங்ககிட்ட வந்து கேட்பாங்க, உங்களுக்கு சர்ஜரி இருக்கா, உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு அவங்களுக்கும் வந்து நம்மளோட நாலேஜை பற்றி வந்து கரெக்டாக கொண்டு போகிறதும் நம்மளோட பொறுப்புன்னு தான் நினைக்கிறேன். அப்படி கொண்டு போகிறதுக்கு நிறையா நமக்கு ரிசல்ட்ஸும் தேவை, எவிடன்ஸும் தேவை. அதுக்கு ரிசர்ச் மெத்தடாலஜி கண்டிப்பாக வந்து நமக்கு உதவும். அண்ட் ஆல்சோ இப்போ எந்த நம்ம காலேஜில் நார்மலாக இருக்க மைண்ட் செட் வந்து எப்போ நம்ம எது சொன்னாலுமே வந்து ஒரு ஸ்டெப் பின்னாடி தான் எடுத்து வைக்கிறோம். இன் ஃபியூச்சர்லையாவது அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த ஸ்டெப்பை நாம் எடுத்து வச்சிருக்கணும்னு நான் நம்புகிறேன். இன் இன் ஆல்சோ இந்த ரெண்டாயிரத்தி ஐம்பதில் வந்து மறுபடியும் போய் ரெண்டாயிரத்தி எழுபதில் ஆயுர்வேதா எப்படி இருக்குன்னு யோசிக்கிறதுக்கு நமக்கு டைம் இருக்கக்கூடாது. அந்த டைமில் அடுத்து நம்ம அடுத்த பேஷண்ட்டுக்கு என்ன பண்ண போகிறோம், அடுத்து இது இது இந்த பேஷண்ட்டுக்கு என்ன பண்ண போகிறோன்ட்டு ஒரு நல்ல கன்ஃபியூஷனில் எல்லோரும் ஓடிட்டு இருக்கணும் அப்படின்னு நம்பி நம் நாம்பளும் எஃபோர்ட் போடணும், வர எஃபோர்ட்ஸையும் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாருமே அதுக்கு வந்து யோசிப்போன்னு தெரியும். ஸோ thank you, நன்றி.